வணக்கம் சொந்தங்களே, தீபாவளியை முன்னிட்டு இன்னைக்கு நம்ம வீட்டில் நாட்டுக்கோழி சிக்கன் பிரியாணிங்க. எல்லாம் குடும்பத்தோடு சேர்ந்து இன்றைக்கி சமைச்சு சாப்பிட போகிறோம். Chicken 65 சமைச்சிருக்கோம், காலிஃப்ளவர் பக்கோடா சமைச்சிருக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
பாருங்கள், பிரியாணிக்கு தேவையான எல்லா பொருளும் நம்ம ரெடி பண்ணிகிட்ருக்கோம். வாங்க Chicken இப்போ நம்ம நாட்டுக்கோழியை உரித்து எல்லாத்தையும் அரிஞ்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது நாட்டு சேவல், நல்லா வெடை சாவலாக இன்றைக்கி பிரியாணி செய்கிறதுக்காக நம்ம உரித்து எடுத்துருக்கோம். நாட்டுக்கோழியில் பிரியாணி செஞ்சு சாப்பிட்றது ரொம்பவுமே நல்லது. வெடைக்கோழி இன்றைக்கி பாருங்கள், முடியெல்லாம் எடுத்தாச்சு. இதை நம்ம இந்த மாதிரி பொசுக்கி எடுத்தோம் அப்படின்னா இதில் குட்டி குட்டி முடியெல்லாம் இருக்கும். இந்த மாதிரி நெருப்பில் காட்டும்போது அந்த முடியெல்லாம் நமக்கு நல்லா பொசுங்கி இருக்கும். கறியும் சாப்பிடும்போது நல்லாயிருக்கும். இதெல்லாம் இது போல் நம்ம நெருப்பில் காட்டி எடுத்துக்கலாம். இதுக்கு நல்லா தண்ணி ஊற்றி கழுவிடலாம். அப்போ தான் நம்ம அந்த முடியெல்லாம் நமக்கு வாசனை இல்லாமல் இருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மஞ்சத்தூள் போட்டு நல்லா தேய்ச்சி கழுவிட்டோம் அப்படின்னா கறி சூப்பராக இருக்கும் சாப்பிடும்போது. வெடைக்கோழி பார்க்கும்போது எவ்வளோ அழகாக இருக்குது. இதை நம்ம அரிஞ்சு எடுத்துக்கலாம். ரொம்பவுமே சத்தான நாட்டுக்கோழி பிரியாணி. இந்த கோழியெல்லாம் நம்ம சின்ன சின்ன பீஸ் ஆக்கி நம்ம எடுத்துக்கலாம். Chicken லெக் பீஸ் பாருங்கள், நல்லா இது போல் இந்த தோலை உரித்து எடுத்துட்டோன்னா நமக்கு Chicken லெக் பீஸு எந்த அளவு சைஸாக வேணுமோ அந்தளவுக்கு நறுக்கி எடுத்துக்கலாம். எல்லாத்தையும் நம்ம பீஸ் பண்ணியாச்சு. பிரியாணிக்கு தேவையானது கொத்தமல்லி, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், புதினா இலை எல்லாத்தையும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. வாங்க இப்போ செய்யலாம். எப்போ நம்ம விறகடுப்பில் செய்கிறதுனால இப்போயும் நம்ம விறகடுப்பில் தான் செய்ய போகிறோம். பாருங்கள், இஞ்சி பூண்டு எல்லாம் அரைச்சாச்சு. இப்போ பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறம் பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் நம்ம சேர்த்துக்கலாம். அரைச்சி வச்ச இஞ்சி பூண்டு, வாசனைக்காக கொத்தமல்லி இலை, கருவேப்பிலை இதோட சேர்த்து அரைச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் சேர்த்துருக்கேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த Chicken இதோட சேர்த்துக்கலாம். பாருங்கள், லெக் பீஸ் எவ்வளோ அழகாக இருக்குது. இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
பாருங்கள், கறி நல்லா வெந்துருச்சு. பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா அந்த மசாலாவோடு சேர்ந்து நல்லா வணங்கியிருக்கு. இந்த அளவுக்கு வணங்கினதுக்கப்புறம் பிரியாணி எந்த அளவுக்கு அரிசி எடுத்துருக்கோமோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் 2 டம்ளர் அரிசிக்கு 4 டம்ளர் தண்ணி வச்சுருக்கேன். தண்ணி கொதித்ததுக்கப்புறம் பாருங்கள், இது கூட அரிசி சேர்த்தாச்சு. ஒரு 1/4 மணி நேரம் வேக விட்டிங்க அப்படின்னா பாருங்கள், சூப்பராக கறியோடு சேர்ந்து இந்த சாதம் மசால் கலந்து நல்லா வெந்திருக்கு. இது கூட கொஞ்சம் கொத்தமல்லி புதினா இலை சேர்த்துருக்கேன். அவ்வளோதான், பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. Chicken 65, இது காலிஃப்ளவர் பக்கோடா, இதையும் நம்ம இது கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த மசாலாவோடு அந்த காலிஃப்ளவர் நல்லா வெந்திருக்கு. விறகடுப்பில் சமைக்கிறதே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நம்மளும் இன்றைக்கி விறகடுப்பில் தான் சமைச்சிருக்கோம். பார்க்கவே பாருங்கள், எவ்வளோ சாப்பிடணும் போல் இருக்குது. அந்தளவுக்கு இந்த காலிஃப்ளவர் சில்லி ரெடி ஆகிருக்கு. இது கூட நம்ம நாட்டுக்கோழி சில்லி Chicken அதுவும் பாருங்கள், மாவில் நல்லா கலந்து விட்டுக்கலாம். இது நல்லா கலந்து விட்டு ஒரு 2 மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் எண்ணெயில் எடுத்து பொரித்து சாப்பிட்டோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதையும் நம்ம இது கூட பொரிச்சிக்கலாம். பாருங்கள், நாட்டுக்கோழி சில்லி Chicken. இது கூட கருவேப்பிலை சேர்த்து நீங்கள் எண்ணெயில் போட்டிங்க அப்படின்னா ரொம்ப வாசனையாக இருக்கும், சாப்பிடும்போது சுவையாக இருக்கும். தீபாவளி ஸ்பெஷலுங்கிறதுனால நம்ம வீட்டில் இன்றைக்கி chicken biryani, chilli chicken, cauliflower pakoda எல்லாமே ரெடி பண்ணியிருக்காங்க. பாருங்கள், Chicken நல்லா எவ்வளோ கலராக வெந்து அழகாக வந்திருக்கு. பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு தோணுது. அந்தளவுக்கு ரொம்ப சூப்பரான கலரோடு நல்லா அழகாக வெந்திருக்கு. நாட்டுக்கோழி சில்லி Chicken தயாராகிடுச்சு. பாருங்கள், சூப்பரான ஒரு நாட்டுக்கோழி சில்லி Chicken ரெடி. இதோட எல்லா சிக்கனும் ரெடி ஆயிடுச்சுங்க. வாங்க சாப்பிட போகலாம்.
நாங்கள் இன்றைக்கி chicken 65 chilli, chicken biryani எல்லாமே சமைச்சிருக்கோம். இதை நீங்களும் வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு பாருங்கள். இது ரொம்ப சூப்பராக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவே இருக்குது. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு சாப்பிட்டுட்டு இது எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத இருக்கவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை உங்கள் பாசமுள்ள தணிகை வேலன்.